மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம் தான் பாடுமோ? பெண்மையின்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம் தான் பாடுமோ? Thank you.
Oh, lovely.
Nice, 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 nice.
I kind of flunked it, yeah, but I think கொஞ்சம் இதோட நான் கொஞ்சம் பெட்டராகவே பாடுவேன்.
Thank you so much. No, but see,
Okay, but it
Yeah.
actually he has a problem in his throat, so it's a bit hard for him to that's hard.
was nice. That's very hard song actually. அவ்வளவு தூரத்துக்கு breath எடுத்ததே பெரிய விஷயம்.
இல்ல, நான் மூணு டைம் மூச்சு விட்டுட்டேன் actually.
Someone in comments said like any song from Dil Se.
தில்சே கஷ்டம் எனக்கு நிஜமாவே, ஏன்னா அந்த ரேஞ்ச் போகாது எனக்கு.
ஆமா, எல்லாமே high pitch songs.
ஆமா, there is somebody who asked for like கன்னடால இருந்து ஒரு சாங் கேட்டாங்க.
ek Sona ek Chandi. Do you know Kannada?
ஏன்ஐ two means இல்ல, எனக்கு புரியும், எனக்கு I understand Kannada. Like there I will just sing two lines, okay?
But do you know the song in any Kannada song? Okay.
ಕೇಳದೆ ನಿಮಗೀಗ ದೂರದಲ್ಲಿ ಯಾದೋ ಹಾಡು ಹೇಳಿದಂತೆ ಒಂದು ಹೆಣ್ಣಿನ ಓ ನೊಂದ ವಿರಹ ಗೀತೆ.
Hmm.
ಕೇಳದೆ ನಿಮಗೀಗ ದೂರದಲ್ಲಿ ಯಾದೋ ಹಾಡು ಹೇಳಿದಂತೆ ಒಂದು ಹೆಣ್ಣಿನ ಓ ನೊಂದ ವಿರಹ ಗೀತೆ.
Nice.
So, தப்பு பண்ணேன், அதனால ரெண்டாவது டைம் பாடினேன்.
<laughs> No, I don't even know. Like, எங்களுக்கு தெரியாது, but கேக்க நல்லா இருக்கு.
இல்ல, ஒன்று ஒன்று ஒன்றுன்னு பாடினேன். சோ கில்ட்டி ஆயிடுச்சு, அதனால திரும்ப பாடினேன்.
Okay. I see. I think whoever the Kannada fan asked for his song, I think he'll be happy. Like you sang one Kannada song, so thank you.
ஏன்ஐ two means what happen in Kannada யாராவது ஒருத்தர் போட்டிருந்தார். I thought they asked for Kannada song, நான் பாடிட்டேன், ஒரு ஃப்ளோல பாடிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா. No. Actually ஒருத்தவங்க கேட்டாங்க கன்னட சாங் பாட முடியுமான்னு. அதனால தான். அண்ட் ஆல்சோ துல்சே கூட கேட்டிருந்தாங்க.
இது this is நிஜமா not so.
ஏக் Sona ஏக் சாந்தி அதுதானே, that is from Dil Se. What's the other song from Dil Se?
ஒன்னு வந்து தைய தையா இருக்கு. அப்புறம் வந்து யா, எனக்கு அந்த லிரிக்ஸ் தெரியாது.
Oh.
That's you know my weak point, right? So I am so bad with lyrics.
<laughs> You should start doing that again.
எனக்கு என் பாட்டு, ஐயா, எனக்கு என் பாட்டோட லிரிக்ஸே தெரியாது. எனக்கு நான் எழுதின பாட்டோட லிரிக்ஸே எனக்கு மறந்து போயிடும். யாராவது வந்து மோஸ்ட்லி நோட் பேட் ஏதோ ஓப்பன் பண்ணி வச்சு தான் நான் பாடுவேன். So that's there.
நாங்கெல்லாம் பாடணும்னா இப்ப அவ்வளவுதான். 10 பேர் இருக்கிற லைவ் ஜீரோ ஆயிடும். அப்புறம் எல்லாரும் ஓடி போயிடுவாங்க.
இல்ல, நான் வந்து I think 40 பேர் இருந்தாங்க. இப்ப நான் வந்ததுக்கு அப்புறம் 12 ஆயிடுச்சு. இதுல இருந்தே தெரியுது என்னோட இம்பாக்ட் எப்படின்னு.
No. I think people who find conversation interesting, they've all stayed back.
எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க, ஐயோ. Okay,
அவங்களுக்கு தெரியல, they missed all these people whoever left, they missed on some amazing singing over here.
that's one way of motivating me. That feels good. Thank you.
Oh, that's the reality. That's the truth. They missed it.
Yeah, they missed it.
They See?
Singing was very nice.
Thank you so much for doing it.
அவங்க வாய்ஸ் நல்லா இருக்கு. சாந்தினியோட voice வந்து ரொம்ப போல்டா இருக்கு.
She is, by the way, she's also done as a dubbing artist and அவங்க voice over artist.
கேட்கும்போது தெரியுது. Not surprised.
ஆமா, அவங்க வந்து and she has been an anchor. So தந்தியில அவங்க முன்னாடி ஆங்கரா இருந்திருக்காங்க.
ரொம்ப ஆப்வியஸா தெரியுது இல்ல?
மல்டிபிள் ஒர்க் பண்ணிருக்காங்கங்க. அதனால நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் மல்டி
உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க சர்க்கிள் அப்படிதான். நான் உங்களை சேர்த்து தான் சொல்றேன். ஜிம் ராட், நீங்க வந்து திடீர்னு மாடலிங் பண்ணுவீங்க, திடீர்னு வந்து
நான் மாடலிங்க்கும் எனக்கும் சம்மந்தமே இல்ல. எனக்கு போட்டோக்கு போஸே கொடுக்க தெரியாது. நான் வந்து எவ்வளவு திட்டு வாங்கியிருக்கேன் என்னோட கேமராமேன் கிட்டன்னு எனக்கு தான் தெரியும். போட்டோ எடுக்க வரங்க மேம் போஸ் அப்படின்னு, ஆனா அடுத்து எப்படி நான் நிக்கிறது அப்படின்னு அசிங்கமா கேட்பேன். அவங்க வந்துட்டு எனக்கு போட்டோ ரெஃபரன்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. அப்புறம் there are very few photographers I actually work with is because எனக்கு வந்து போட்டோ போஸ் எல்லாம் கொடுக்க வராது. சோ நான் சொல்வேன், ப்ரோ நான் ஏதாவது பண்றேன், எப்படியாவது என்ன அழகா காமிச்சிருங்க.
இல்ல, நான் I think நான் ஏன் வந்து இதை சொல்றேன்னா,
So, எனக்கு கேண்டிடா போட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னா I'll be okay okay அப்படி சொல்லிட்டு, but otherwise I suck at posing. I can't.
I don't think so. இல்ல, what you think? இல்ல, I don't think so. எனக்கு அப்படி தோணல. Because
What, I suck at posing?
நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, லைக் நீங்க வந்து ரொம்ப இந்த ரொம்ப கஷ்டப்பட்டு மேக்கப் எல்லாம் போட்டு அது பண்றது, சரி ஓகே, எனக்கு அது பெருசா கனெக்ட் ஆகாது இல்ல யாரு கூடயுமே.
எனக்கு மேக்கப் இல்ல, அது என்னமோ like even I've never felt myself when I've put too much of makeup.
ஆமா ஆமா.
The reason என்னோட எந்த போட்டோஸ்ல like I have been with zero மேக்கப்போ அதெல்லாம் தான் ஆக்சுவலா எனக்கு நல்லா இருந்திருக்கு, more than the photos that I have done with professional makeup ஆர்டிஸ்டோட பண்ணி நான் பண்ணதெல்லாம் வந்து கூட அவ்வளோ எனக்கு I think.
I think அந்த ஒயிட் சாரி அது நல்லா இருந்தது இல்ல? அந்த ஜீ தமிழ்ல you did சம்திங்ல அந்த ஒயிட் சாரி மாதிரி ஒண்ணு இருக்குல்ல, கொண்டையெல்லாம் வச்சுக்கிட்டு.
Oh yeah, that was எங்களோட Z Awards, Z Awards, Z Awards.
Yeah, that was good.
Oh, that was amazing. I looked stunning and I mean the makeup artist did a great job.
வீட்ல போட்டோ எல்லாம் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல இல்ல?
ஆமா, ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கேன் பெருசா. என்னோட போட்டோகிராஃபர் ஆக்சுவலா எனக்கு ஃப்ரேம் பண்ணி கிஃப்டா கொடுத்தாரு. I didn't frame that actually.
Nice nice,
I got that as a gift. So I'm really happy because yeah, it was really nice.
thoroughly deserved. ஆனா
I'm ready to accept the challenge.
உங்க friend, I think உங்க friend is joining நினைக்கிறேன். He said I'm ready to accept the challenge, I think.
Yeah, <laughs> Radish is yeah.
Yeah.
Oh, Radish, welcome, welcome. Invite, okay. So, some smart people in the room today. I'm really, really glad I'm getting to have conversation.
அது நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களா? இப்ப 9 ஆயிடுச்சு லைவ்ல ஆடியன்ஸ், 40ல இருந்து 9 ஆயிடுச்சு.
It's okay. I think I am happy. I'm happy. Like there are people who are actually there to listen to the conversations that we are having. So I'm happy about that. நான் என்ன சொல்லிட்டு இருந்தா போட்டோஸ் எக்ஸாக்ட்லி. ஸோ அந்த போட்டோ வந்து என்னோட.